Hallelujah. Praise the Lord. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஒரு எடுத்து வா.
அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும்.
ஆமென்.
அவர்களில் ஐந்து பேர் புத்தியுள்ளவர்களும் ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களுமாய் இருந்தார்கள். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவட்டிகளை எடுத்து கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை. புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடும் கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். நடு ராத்திரியிலே, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். புத்தி இல்லாதவர்கள் புத்தியுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டிகள் அணைந்து போகிறதே என்றார்கள். புத்தியுள்ளவர்கள் பிரதித்திரமாக, அப்படியல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவர்களிடத்திற்கு போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடே கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
போதும். ஹல்லேலூயா. ஆமென். பிரைஸ் ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே ஆமென் நம்மை ஆயத்தம் செய்கிற ஆமென் ஒரு பகுதியாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. இங்கே ஆமென் பத்து கன்னியர்கள் ஹல்லேலூயா தாங்கள் ஆமென் தீவெட்டிகளை, தீவெட்டி என்று சொன்னால் என்ன? ஹல்லேலூயா. ஆமென் சாதாரணமான காரியம் அல்ல. ஹல்லேலூயா. தீவெட்டிகள் என்று சொல்லுகிற போது அது ரட்சிப்பின் ஹல்லேலூயா மகிமை. ஹல்லேலூயா. ஆமென். ஏசாயாவின் புஸ்தகம் அதை வாசித்து விட்டு ஹல்லேலூயா உங்களுக்கு புரியத்தக்க தீவெட்டியை குறித்து ஹல்லேலூயா நம்மை ஆயத்தமாக்குற ஹல்லேலூயா ஒரு மகிமையை கர்த்தர் தருவாராக. ஹல்லேலூயா. ஏசாயா அதனுடைய அறுபத்தி ரெண்டு ஒன்றை வாசிங்க. ஹல்லேலூயா. ஆமே இந்த தீவெட்டி எப்படிப்பட்டது ஹல்லேலூயா என்று அதில் எழுதப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. ஆமே.
எருசலேமின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும்
ஆ ஜெருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாய் இராமலும் எஸ் அதன் நீதி பிரகாசத்தை போலவும்
அதன் இரட்சிப்பு
எஸ், அதன் ரட்சிப்பு எரிகிற தீவெட்டியை போலவும் வெளிப்படும் மட்டும் எஸ் அமராமலும் இருப்பேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா நம்முடைய தீவெட்டி எரிந்து கொண்டிருக்கிறதா? இந்த ரட்சிப்பின் ஆமை தீவெட்டி. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை ரட்சித்தார். ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே நம்முடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே பாவங்களை மன்னிக்கிறவர். ஹல்லேலூயா. ஆமை பாவங்களை மன்னிக்கிற அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ரட்சித்தார். ஹல்லேலூயா. ஆமென். உலகத்திலே ஹல்லேலூயா ஆதாம் ஏவாள் செய்த ஆமென் ஹல்லேலூயா முற்பிதாக்கள் செய்த பாவங்கள், நம்முடைய மீறுதல்களினாலே நாம் செய்த பாவங்கள், ஆமென் இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் சமூகத்திலே அறிக்கை செய்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவனாய் ஏற்றுக்கொண்டு அவருக்காய் வாழுவேன் என்று சொல்லி வாயினால் அறிக்கையிட்டு தண்ணீரினால் மறு ஜென்ம முழுக்கு. ஹல்லேலூயா. ஒருவன் ஆவியினாலும் ஜலத்தினாலும் மறுபடி பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொன்னார். ஹல்லேலூயா. ஆமென். மறுபடி பிறக்கிற அனுபவம், நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து மறுபடி பிறக்கிற அனுபவம். ஹல்லேலூயா. இந்த மறுபடி பிறக்கிறதுனாலே ஹல்லேலூயா ரட்சிப்பு என்கிற தீவெட்டி. ஹல்லேலூயா. அக்கினினாலும் ஹல்லேலூயா பரிசுத்த ஆவியினாலும் ஞான ஸ்நானம் பெற வேண்டும். ஹல்லேலூயா. அக்கினியின் அபிஷேகம், ஆமென், பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம். இந்த தீவெட்டி என்று சொல்லக்கூடியது ரட்சிப்பின் வஸ்திரம். ஹல்லேலூயா. ரட்சிப்பின் ஆமென் மகிமை மிக்க தீவெட்டி. ஹல்லேலூயா. இது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். எரிகிற அக்கினி ஒரு மனிதனுக்குள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆமை பிரவேசிப்பார். ஆனால் அவன் எரிகிற தீவெட்டி. ஹல்லேலூயா. நம்முடைய பாவங்களை ஆமை மாட்டி, நம்முடைய அக்கிரமங்களை மாட்டி நம்மை விடுவித்த தேவனை நோக்கி ஹல்லேலூயா அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேலே இறங்கி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். எரிகிற தீவெட்டி. ஹல்லேலூயா. ரட்சிப்பின் ஆமை தீவெட்டி. ஹல்லேலூயா. இந்த பத்து கன்னிகைகள் ஆமை இங்கே கொடுக்கப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. இவர்கள் ஆண்டவருடைய ரட்சிப்பை அவை பெற்றவர்கள். ஆமை இவர்கள் தேவாலயத்துக்கு வருகிறவர்கள். இவர்கள் ஆண்டவரை சேவிக்கிறவர்கள். ஆமை உலகத்திலே இவர் எப்படி ஆண்டவரை சேவித்தார்கள், இந்த ரட்சிப்பை எப்படி ஆமை ஹல்லேலூயா கை கொண்டார்கள், இந்த ரட்சிப்பை எப்படி தன்னுடைய வாழ்விலே எரிய வைத்தார்கள் என்பதை குறித்து ஆமை மத்தேயு எழுதின சுவிசேஷம் அவனுடைய இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசித்தோம் அல்லவா? ஹல்லேலூயா. இந்த பத்து கன்னியர்கள் ஆமை எப்படி ஆண்டவரை சேவித்தார்கள், ஆண்டவருடைய மகிமை எப்படி அவர் உணர்ந்தார்கள். ஆமை ஹாலே இந்த நாட்களிலே ஆமை ஹல்லேலூயா நம்முடைய தீவெட்டி எரிந்து கொண்டிருக்கிறதா? பிரைஸ் ஹல்லேலூயா. நாம் ஒரு நிமிஷம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. என்னுடைய தீவெட்டி அந்த ரட்சிப்பின் ஹல்லேலூயா மகிமை எனக்குள் எரிகிறதா?
நான் எழுப்பி பிரகாசிக்கிறேனா? நம்ம ஆண்டவருக்குள் அவன் வளர என்னை ஆண்டவர் இன்னும் ஆயத்தமாக்குறாரா? நான் இடம் கொடுத்திருக்கிறேனா? இந்த உலகத்திலே ஆமே மாயக்காரன், ஹல்லேலூயா, மாயமாய் வேஷம் தரித்து ஹல்லேலூயா ஆண்டவரை சேவிக்கிறேன் என்று சொல்லி மாயமாய் நாம் நடக்கிறோமா? நம்ம ஆண்டவர் சமூகத்திலே ஜெபிக்காமல் இருக்கிறோமா? ஆமே, நம்முடைய தீவெட்டி அணைகிற நிலையிலே இருக்கிறதா? இப்பொழுது எரிந்து கொண்டே இருக்கிறதா என்பதை குறித்து ஆழமாய் சிந்திக்க வேண்டிய பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையாயிருக்கிறது. அன்பு தெய்வ பிள்ளைகளே, என்னுடைய தீவெட்டி ஆமே வேஷம் தரித்த ஒரு தீவெட்டியாய் இருக்கிறதா? நான் வேதாகமத்தை சுமந்து ஆமே நான் அவன் பேர் கிறிஸ்தவனாய் அவன் வாழுகிறேனா? ஆமே, எனக்குள் இருக்கிற ரட்சிப்பு எரிந்து கொண்டே இருக்கிறதா? ஆமே, ஹல்லேலூயா. ஒரு ஆத்ம சோதனை செய்யக்கூடிய காலை வேளையாயிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் வருகிற போது வேஷம் தரிக்கிற மாயக்காரன் வேஷம் தரிக்கிற ஹல்லேலூயா ஆமை அநேகரை ஆமை நிறுத்தும்படியாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய மகிமையிலே வெளிப்படும் நாளிலே இவ்விதமாய் சம்பவிக்கும். ஓ ஹல்லேலூயா. தீவட்டி அணைகிற சம்பவம் ஓ எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ மாயக்காரனை போல வேஷம் தரிப்பாய் ஆனால் கதவு பூட்டப்படும் வேளை ஓ நீ அலறுகிற நேரமாயிருக்கும். பிரைஸ் ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகிமைப்படுவதாக. என்னுடைய தீவெட்டி அவன் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த மகிமை மிக்க நாட்களை கர்த்தர் தந்து கொண்டிருக்கிறாரே. இந்த நாட்களை நீ மௌனமாய் இருக்கிறாயா? தேவனை சேவிக்கிறாயா? அவரை துதிக்கிறாயா? அவருடைய நாமத்தை தரித்துக் கொள்கிறாயா? இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைப்படுத்துகிறாயா? என்னுடைய வஸ்திரம் கரையாய் இருக்கிறதா? ஓ தேவ ஆவியான தாமே ஒரு சுத்திகரிப்பை மறுபடியுமாய் தரட்டும். தேவ பிரசன்னத்தினாலே நம்மை நிரப்பட்டும். நம்முடைய தீவட்டி மங்கி இருக்கிறதா? மங்கி இருக்கிற தீவட்டியை ஓ மறுபடியுமாய் உயிர்ப்பிக்கிற தேவ வல்லமை சபையிலே வியாபரிப்பதாக. பிரைஸ் ஹல்லேலூயா. ஆமென். நாம் எந்த வேளையிலே தேவனை நோக்கி கூப்பிட்டோம்? இரவு சாமங்களிலே ஆமென் நாம் திறப்பிலே நின்றோமா? நம்முடைய காரியத்திற்காய் திறப்பிலே நின்றோமா? நம்முடைய பிள்ளைகளுடைய காரியத்திற்காய் திறப்பிலே நின்றோமா? எஸ். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் ரட்சிப்பாகிய தீவெட்டியை ஆமே நான் பிரகாசிக்க பண்ணினேனா? நான் எரிந்து கொண்டே இருக்கிறேனா? சாத்தானுடைய போராட்டத்தை மேற்கொள்ள என்னிலே அபிஷேகம் தங்கி தாபரித்து இருக்கிறதா? பிரைஸ் ஹல்லேலூயா. இப்பொழுது எண்ணெய் ஆமை குறைகிறது, ஆமை தீவெட்டி அணைகிறது. காரணம் என்ன? பிரைஸ் ஹல்லேலூயா. வேஷம் தரித்தல். ஹல்லேலூயா. மாயே சேடம் என்னை மாயே கீடாமல் பேயின் வலை என்னை தடுத்தளிக்காமல், பேயின் வலை என்னை தடுத்தளிக்காமல், தினம் தினம் கிருபையால் நிலை நிறுத்திடுமே.
கிருபையால் நிலை
தினம் தினம்
கிருபையால்
நிலை நிறுத்திடும், தினம் தினம் கிருபையால் நிலை நிறு.
கிருபை நிலை நீரு தேடுமே.
ஒரு மறுபடியுமாய் தினம் தினம்
கிருபையால் நிலை நீரு தேடுமே.
நீ எல்லாரும் சொல்லுங்க. ஓ தினம் தினம் கிருபையா நிலை நிறுத்திடுமே.
கிருபையால் நிலை நீரு தேடுமே.
பரிசுத்தமாக்கிடும் பார்த்திபனேயாம் அதிசுத்தனாக வாழ்ந்திடவே.
பார்த்திபனே சுத்தனாய் வாழ்ந்திடவே பரிசுத்தனாகிடு
பரிசுத்தமாக்கிடும் பார்த்திபனேயாம் அதிசுத்தனாக வாழ்ந்திடவே.
அதிசுத்தனாக வாழ்ந்திடவே.
இந்த காலை வேளையிலே மாய ஜடம், மாய உலகத்திலே ஆமே நம்முடைய தீவெட்டி மாய உலகம் ஆமே அணைத்து விடுகிறதா? ஹல்லேலூயா. ஆண்டவர் சமூகத்திலே நாம் எவ்வளவு நேரம் ஆமே கதறினோம், நம்முடைய காரியத்திற்காக எவ்வளவு நேரம் கதறினோம். ஹல்லேலூயா. இங்கே விழித்திருங்கள், ஆமே ஆயத்தமாய் நாம் விழித்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. புத்தியுள்ள கன்னிகைகள் அல்ல தங்கள் தீவெட்டிகளிலே ஆமை எண்ணெய்களை எடுத்துக்கொண்டார்கள். ஆமை ஆயத்தமாக்குற ஒரு சம்பவம், நம்மை ஆயத்தம் செய்கிற தேவ வல்லமை காலை வேளையிலே எழுந்தள்ளீர். ஹல்லேலூயா. ஆமே. இவர்கள் ஆமே ஐந்தாம் வசனம் வாசிங்க.
மணவாளன் வர தாமதித்தபோது
எஸ், மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லோரும் நித்திரை மயக்கமடைந்து எஸ் தூங்கி விட்டார்கள்.
அவர்கள் எல்லோரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள்.
ஹல்லேலூயா. ஆமே நித்திரை மயக்கம். ஹல்லேலூயா. ஆமே மணவாளன் வர ஆமே தாமதமான போது ஆமே ஹல்லேலூயா உலகத்தில் உள்ள சாத்தான் ஆமே ஹல்லேலூயா இவனுடைய ஆமே தன்மையை குறித்து ஆம் ஒரு மனிதனுடைய தன்மையை குறித்து சாத்தானுக்கு நல்லா தெரியும். ஹல்லேலூயா. ஆமே நாம் தரிக்கிற ஆமே ஹல்லேலூயா நாம் தரிக்கிற வேஷங்கள், நாம் செய்கிற காரியங்கள் ஆமே சாத்தானுக்கு நன்றாய் தெரியும். இப்பொழுது ஆமே ஆயத்தமாக்கப்பட்ட ஆமே மணவாட்டிகள் என்று எழுதப்பட்டது. ஹல்லேலூயா. ஆயத்தமாக்கப்பட்ட தங்கள் ஆமே மணவாட்டிகள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு எஸ் ஹல்லேலூயா ஆமென் மணவாளன் வருகிறான் என்ற சத்தம் தொனித்த போது அவர்கள் சந்தோஷமாய் ஆனந்த களிப்புடனே எழுந்து தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு மணவாளனை சந்திக்க அவள் ஆயத்தமாகி நிற்பதை நாம் பார்க்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆமே மணவாளன் வருகிற போது நம்முடைய தீவெட்டி எரிந்து கொண்டிருக்கிறதா? ஹல்லேலூயா. அதோ நித்திரை மயக்கமாய் தூங்கி கொண்டிருக்கிறதா?
இந்த உலகத்திலே நித்திரை கொடுக்கிற சாத்தான், ஆமை தூக்கத்தை கொடுக்கிற சாத்தான், சோர்வை கொடுக்கிற சாத்தான் ஆமை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறானா என்பதை குறித்து ஆழமாய் சிந்திக்க வேண்டிய பகுதியாய் இருக்கிறது. அன்பு தெய்வ பிள்ளைகள், ஹல்லேலூயா என்ற தீவெட்டியை நான் எடுத்துக்கொண்டு மணவாளன் வருகிறான் சத்தம் கேட்கிற போது எதிர்கொண்டு போக ஹல்லேலூயா சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு எக்கால சத்தம் கேட்கிற போது எதிர்கொண்டு போக நம்மை ஆயத்தமாக்குற ஒரு ஹல்லேலூயா விளக்கு எரிந்து கொண்டே இருக்கிறதா? ஹல்லேலூயா இதயத்திலே எரிந்து கொண்டே இருக்கும் ரட்சிப்பின் தீவெட்டி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஆமை எரிகிற அக்கினியாய் நம்மை ஆண்டவர் மாற்றுவாராக. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நாம் எரிந்து கொண்டே இருக்கோம். ஹல்லேலூயா. தீவெட்டிகள் ஹல்லேலூயா என்ன பாத்திரம் கவிழ்ந்திடட்டே, தீவெட்டிகள் தெளிச்சு கொள்வின், என்ன பாத்திரம் கவிழ்ந்திடட்டே, சோபையுள்ள
தெளித்து கொள்வேன் என்ன பாத்திரம் கூட்டரோடத்தில் பேர் വിളിക്കുമ്പോൾ വാനിൽ പോകുവാൻ ഒരുങ്ങി നിൽക്കും ഞാൻ.
ஓ பேர் விളിக்கும் போல் வானில் போகுவா ஒருங்கி நிற்கும் ஞான். சோபை கூட்டரோடத்து ஆமே பேர் விழி ஓ தபல கதரவல்
സഭയുള്ള കൂട്ടരോടത്ത് പേർ വിളിക്കുമ്പോൾ വാനിൽ പോകുവാൻ ഒരുങ്ങി നിൽക്കും ഞാൻ.
ഒരുങ്ങി നിൽക്കും ഞാൻ. சோபை
സഭയുള്ള കൂട്ടരോടത്തിൽ പേർ വിളിക്കുമ്പോൾ വാനിൽ പോകുവാൻ ഒരുങ്ങി നിൽക്കും ഞാൻ.
ஆமே நம்முடைய பேர் விളിக்கப்பட வேண்டும். வானில் போகுவா ஒருங்கி நிற்கும் ഞാൻ.
തീവട്ടി തെളിച്ച് കൊள்വിൻ എണ്ണ പാത്രം കവിഞ്ഞിടട്ടെ.
தீவெட்டிகள் தெளிச்சு கொள்வின். ஏ அபிஷேக வல்லமை கவிஞிடட்டே, தீவெட்டிகள் தெளிச்சு ஓ என்ன பாத்திரம்
തെളിച്ച് കൊள்വിൻ എണ്ണ പാത്രം കവിഞ്ഞിടട്ടെ.
சோபை.
ശോഭയുള്ള കൂട്ടരോടത്തെ പേർ വിളിക്കുമ്പോൾ വാനിൽ പോകുവാൻ ഒരുങ്ങി നിൽക്കും ഞാൻ.
எல்லாரும் முழங்கால் படிவிட. ஹல்லேலூயா.
ശോഭയുള്ള കൂട്ടരോടത്ത് പേർ വിളിക്കുമ്പോൾ വാനിൽ പോകുവാൻ ഒരുങ്ങി നിൽക്കും ഞാൻ.
வானில் போகுவா ஒருங்கி நிற்கும் ஞான். சோபையுள்ள கூட்டரோடத்து ஆமென் பேர் ஓ
ശോഭയുള്ള കൂട്ടരോടത്ത് പേർ വിളിക്കുമ്പോൾ വാനിൽ പോകുവാൻ ഒരുങ്ങി നിൽക്കും ഞാൻ.
ஒரு அபிஷேக வல்லமை. ஆ.